ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இளம்பலூர் பெரம்பலூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஜே செல்லதுரை, திருமதி ஜெயலட்சுமி அவர்களின் அன்பு மகன் திரு எஸ் மணிகண்டன் அவர்களின் இருபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு எஸ் மணிகண்டன் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மணி சரண்யா, அப்பா அம்மா குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு மணிகண்டன் இருபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம இல்லத்திற்கு சிறப்பான உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்றும் அவர்கள் குடும்பம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இருபத்தி ஏழாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு செல்லதுரை சார், திருமதி ஜெயலட்சுமி மேம் இவர்களின் மகன் திரு மணிகண்டன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday, happy.